இதுதான் லண்டனில் London Tower Bridge என்று சொல்லுவாங்க. இது வந்து 240 அடி நீளமும் 65 அடி உயரமுமான 65 மீட்டர் உயரமான பாலம் உண்டு. இந்த பாலம் பாருங்க, பெரிய கப்பல்கள் போய் எல்லாம் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும். இதுக்கு ரோட்டுக்கு மேலால் கார்கள் பஸ்கள் எல்லாம் போகும். பெரிய பெரிய கப்பல்கள் வரைக்கும் இந்த பாலம் ஓப்பன் பண்ணி பூட்டும். இப்போ பாருங்க, அந்த பாலம் இப்போ க்ளோஸ் பண்ணுது. இனி அதுக்கு பிறகு பெரிய பெரிய கப்பல்கள் அதுக்கு வரைக்கும் ஓப்பன் பண்ணி கொடுப்பார். இப்போ க்ளோஸ் பண்ணி விடோன்னே அதுக்கான பஸ்கள் கார்கள் எல்லாம் ரோட் மாதிரி வந்துடும். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கொண்டு வருது. இது எனக்கு நேராக பார்க்க எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடச்சி போய் பார்த்தேன். அங்கே பெரிய கப்பல் ஒன்று நிற்குது. அதுவும் இதுக்கால வரப்போகுது. இதுக்கான டூரிஸ்டுகள் இதைத்தான் வந்து பார்ப்பாங்க. லண்டனுக்கு வர டூரிஸ்ட் எல்லாம் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டுது. இனி வந்து பெரிய பெரிய கப்பல் ஒன்று வரப்போகுது. இதுக்கால அந்த கப்பல் வரைக்கும் இது ஓப்பன் பண்ணி கொடுக்கும் திரும்ப. இப்போ பெரிய கப்பல் ஒன்று பாருங்க போகுது. இந்த கப்பல் வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து வந்து டூரிஸ்டுகள் வந்தவங்க, இந்த தேம்ஸ் ரிவர், அது லண்டன் பிக் பென்ஸ், அதெல்லாம் பார்க்குறதுக்காண்டி வந்தவங்க. இப்போ அந்த அப்படியே பார்த்தோன்னா அந்த இது வந்து ஒரு ஃப்ரெஞ்சு கப்பல் டூரிஸ்டாக கூட்டிய இருந்தது அப்படியே கொண்டு போகுது. இப்போ பாலம் திறந்துட்டு தான் பெரிய கப்பல் போகுது. அதுக்கால இந்த கப்பலில் மட்டும் ஒரு 1000 பேருக்கு கிட்டே இருந்தாங்க. நான் நேரடியாக பார்க்கக்கூடிய இருந்தது. தேம்ஸ் ரிவர்னு தான் சொல்லுவாங்க. இது பெரிய ஒரு ரிவர். இது டூரிஸ்டுகள்லாம் கூட வந்து பார்ப்பாங்க. இப்போ இந்த கப்பல் இதுக்கால போகுது. இப்போ கப்பல் போய்க்கொண்டிருக்கிறார். இப்போ கப்பல் வழியில் போனோன்னு திரும்ப அந்த ஃப்ரிட்ஜ் வந்து மூடும். அப்புறம் கார்கள் பஸ்கள் எல்லாம் இதாக போய்க்கொண்டிருப்பார். இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் இருக்குது. தேம்ஸ் ரிவர்னு சொல்லுவாங்க. வேறு மற்ற வீடியோக்களையும் பார்ப்பதற்கு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா வீடியோக்கள் வரும், பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்க. பாருங்கள், இவ்வளோ பேர் நிற்கணும் மட்டும் கப்பலை பார்க்க எல்லாம். பாருங்க, ஒரு வடிவான இடம், இவ்வளோ கட்டிடங்கள் எல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. தேம்ஸ் ரிவர்னு சொல்லுவாங்க. இப்போ ஓகே, கப்பல் காலங்கால போகும்போது இதோட வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.